Hi hello welcome to My Passion Doodles. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் எறும்புகள் இருக்கும், அதுக்கு நம்ம எறும்பு மருந்து போட்டு அதை ஓட வச்சிடலாம். பட் சமையல் மேடையிலையும் சாப்பாட்டு பொருட்கள் பக்கத்துலேயும் இதை யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி வீட்டில் குட்டி குழந்தைங்க கை கெட்டுற தூரத்துலேயும் இந்த எறும்பு மருந்தை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் எந்த இடத்துலலாம் எறும்பு இருந்து எறும்பு மருந்து போட முடியாத சுச்சுவேஷன் இருக்கோ அந்த இடத்துலலாம் இப்போது நான் சொல்கிற பொருளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் காஸ்ட்லியாகவே தெரிஞ்சாலும் சாப்பாட்டு பொருட்கள் பக்கத்தில் வந்து நம்ம தைரியமாக யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கொஞ்சமாக நீங்கள் போட்டு வச்சிங்கனாலும் எறும்பு வந்து சுத்தமாக வராது, திரும்பி ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி பட்டையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடுங்க. ரொம்ப சாஃப்டாகவும் பொடி பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. நான் கண்ணுக்கு தெரியணுங்கிறதுனால கொஞ்சம் பெருசாக பொடி பண்ணிக்கிறேன். இது மாதிரி கொஞ்சமாக பட்டை பொடியை எடுத்து எல்லா இடுக்குலேயும் வந்து நீங்கள் நல்லா திணிச்சு விட்டுருங்க. அடுப்பு மேடையில் அது மாதிரி இடத்துலலாம் சும்மா தூவி விட்டால் கூட போதும். ரெகுலராக துடைக்காத இடத்துல கொஞ்சம் அங்கங்கே கார்னரில் வச்சு விட்டுடலாம். நான் இதை வீடியோவில் காமிக்கிறதுக்காக விரலை வந்து பக்கத்தில் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கே அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு எல்லா எறும்புமே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த வந்த எறும்பு எல்லாமே எவ்வளோ ஸ்பீடாக திரும்ப போகுது அதே வழிக்குன்ட்டு. சும்மா டெமோக்கு தான் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டைப்பொடியை தள்ள தள்ள எல்லா எறும்புமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வராமல் திரும்பி திரும்பி ஓடிடும். ஒரு டைம் போட்டு வச்சிங்கனாலே 1 வீக் கிட்டே எறும்பு வராது. Thanks for வாட்சிங். Subscribe My Passion Doodles.